தமிழ்நாடு நில அளவைத்துறை அலுவலர்கள் சங்கம் கடந்த 10/2/2024 அன்று மாண்புமிகு அமைச்சர் உள்ளிட்ட மூத்த வருவாய்த்துறை அதிகாரிகள், நில அளவைத்துறை அதிகாரிகளை வைத்து சென்னை விஜிபி மைதானத்தில் வைத்து மாபெரும் கோரிக்கை மாநாடு நடத்தினோம். அந்த மாபெரும் கோரிக்கை மாநாட்டில் கிட்டத்தட்ட 28 கோரிக்கைகள் முன்மொழிந்து மரியாதைக்குரிய நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் முன்னிலையில் இயக்குனர் அவர்களுக்கு தெளிவாக எடுத்துரைத்தோம். அந்த கோரிக்கைகளில் பல கோரிக்கைகளை நிராகரித்தும் குறிப்பிட்ட 8 கோரிக்கைகளை மட்டும் செய்து தருவதாக வாக்குறுதி அளித்திருந்தார். அந்த வாக்குறுதி அளித்த 8 கோரிக்கைகளில் பிரதானமாக 2012ஆம் ஆண்டு முதல் எங்கள் பணியிடங்களில் தரம் இறக்கப்பட்ட 502 குறுவட்ட அளவர்கள் பதவிகள் மீண்டும் தரம் உயர்த்தப்படுவது என்ற கோரிக்கை கிட்டத்தட்ட 8 ஆண்டுகளாக காத்து கொண்டிருக்கின்ற நிலையில் இப்பொழுதும் அந்த கோரிக்கையை வைத்து அந்த கோரிக்கையை உடனடியாக செய்து தருவதாகவும் அந்த கோரிக்கை அரசிடம் நிலுவையில் உள்ளதாகவும் தெரிவித்தார். இந்த சூழ்நிலையில் இன்றைய நாள் வரை அந்த 502 பணியிடங்களும் மிகை பணியிடங்களாகவே இருந்து கொண்டிருக்கின்றது. அதிலும் குறிப்பாக பல குறுவட்ட அளவர்கள் தரம் இறக்கப்பட்ட இடத்தில் உள்ளவர்கள் ஓய்வு பெற்ற நிலையில் இன்னும் அந்த சம்பளம் வாங்க முடியாமல் திணறி வருகின்றனர் என்பதையும் குறிப்பாக எடுத்து வைத்ததின் அடிப்படையில் அந்த 502 குறுவட்ட அளவர் பணியிடங்களையும் தரம் உயர்த்தி தருவதாக அறிவித்திருந்தும் இன்று வரை தரவில்லை. இரண்டாவதாக, ஆய்வு கூட்டங்கள் என்ற பெயரில், கள ஆய்வு ஆய்வு கூட்டங்கள் என்ற பெயரில் மாதம் மாதம் எங்களுடைய பணியாளர்களில் குறிப்பாக மாவட்டங்களில் வட்டங்களில் பணிபுரியக்கூடிய நம்முடைய நில அளவை களப்பணியாளர்களை துன்புறுத்தும் விதமாக களப்பணிகளுக்கு சென்று ஆய்வு செய்வதுடன் ஆய்வு செய்த நிவர்த்தி அடிப்படையில் கிட்டத்தட்ட நீதிமன்றத்தில் 9,50,000 மனுக்கள் நிலுவையில் உள்ளதாக மதுரை நீதிமன்றத்தில் தெரிவித்து 20 மாதங்களில் நில அளவை களப்பணியாளர்கள் அருமையாக பணியாற்றி ஒரு மாதத்திற்கும் உட்பட்ட நிலுவை இனங்கள் இப்பொழுது வந்துள்ளது. இதற்கு வருவாய்த்துறை நண்பர்களும் நில அளவைத்துறை நண்பர்களும் ஒருங்கிணைந்து செயல்பட்டதால் இந்த வெற்றி கிடைத்துள்ளது. இந்த வெற்றி எங்களுடைய இயக்குநருக்கும் துறைக்கும் சார்ந்ததாகும். அப்படி இருந்தும் கூட பல மாவட்டங்களில் பல வட்டங்களில் பணிபுரியக்கூடிய களப்பணியாளர்களுக்கு 17A 17B என்று பல்வேறு குற்றச்சாட்டு குறிப்பாடுகளை ஏற்படுத்தி மிகவும் தொந்தரவு செய்து வருகிறார். இதனை நீங்கள் நிறுத்திக் கொள்ள வேண்டும். ஏனெனில் மாவட்டங்களிலோ வட்டங்களிலோ எந்த விதமான நிலுவைகளும் கிடையாது என்பதை தெளிவாக எடுத்து கூறிய பின்பும் கள ஆய்வில் மேற்கொண்டு இந்த தொந்தரவுகள் ஏற்படுத்தி வரும் நிலையில் பலருக்கு இந்த பிரச்சனைகளால் பதவி உயர்வு வாய்ப்புகள் பறிபோயுள்ளது. மேலும் நாங்கள் செய்யக்கூடிய பணிகளில் பொதுமக்களுக்கு பட்டா வழங்குவது மட்டும் தலையாய பணி கிடையாது. அதே நேரத்தில் அரசு நிலங்களையும் புறம்போக்கு நிலங்களையும் மக்களுக்கு இலவச பட்டா வழங்கக்கூடிய இனங்களையும் நம்முடைய மாண்புமிகு மரியாதைக்குரிய முதலமைச்சர் அவர்கள் ஆய்வு பணிக்கு செல்லும் பொழுது மாவட்டத்திற்கு 40,000 30,000 என பட்டாக்கள் வழங்குவதற்கு களப்பணியாளர்கள் நிலையில் நாங்களும் வருவாய்த்துறை நண்பர்கள் அதை ஏற்பு கொடுக்க வேண்டிய நிலையில் அவர்களும் இருந்து அனைத்து ஏற்புகளும் கொடுத்து வரும் நிலையிலும் கூட இந்த வேலைகளில் எங்களை செய்மானத்தில் நாங்கள் என்ன பணி செய்கிறோம் அதை எங்களை செய்மானத்தில் எடுத்துக்கொண்டு எங்களுடைய நாட்குறிப்பு டைரி என்று அழைக்கக்கூடிய நாட்குறிப்பில் சேர்க்க வேண்டும், எங்களுடைய செய்மானத்தை முழுமைப்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கையை கிட்டத்தட்ட 4 மாதங்கள் 4 ஆண்டுகளாக வைத்து இந்த 4 மாதங்களில் நிறைவேற்றி தருவதாக கூறியிருந்தார். அதே போல எல்லா துறையிலும் டைரி இருக்கலாம். கிட்டத்தட்ட கிராம நிர்வாக அலுவலர்களுக்கு டைரி இருக்குது, வருவாய் அலுவலர்களுக்கு டைரி இருக்கு. இருந்தாலும் யாரும் முறையாக இப்பொழுது அட்டண்டன்ஸ் எங்களுக்கு கிட்டத்தட்ட அட்டண்டன்ஸ் போல டெய்லி புள்ளிகள் நாங்கள் ஆன்லைன்ல கொடுக்கிறோம். இதெல்லாம் வச்சு யாருமே மேக்சிமம் கொடுக்கறது இல்லை. ஆனா நிலவரை களப்பணியாளர்களை மட்டும் டைரி என்ற பெயரில் மாதத்தில் ஒரு 5 நாட்கள் அலுவலகம் அலுவலகமாக அலைய விட்டு அந்த டைரியை நாங்கள் பாஸ் பண்ணக்கூடிய நிலைமையில் உள்ளோம். இந்த பிரதான கோரிக்கைகள் விட்ட 8 கோரிக்கைகள் கொடுத்ததை நீங்கள் நிறைவேற்றி தர வேண்டும் என்ற அடிப்படையில் அந்த கோரிக்கைகளை எல்லாம் தொகுத்து உங்கள் முன்பாக மக்களுக்கு எடுத்துச் சென்றுள்ளோம். இந்த கோரிக்கைகளை நிறைவேற்றி தருவதற்கு கிட்டத்தட்ட கடந்த 20/11 நாங்கள் மனு அளித்து நீங்கள் விரைவில் இதை நிறைவேற்றி தர வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்தோம். 4ஆம் தேதி வரை கிட்டத்தட்ட 20 நாட்கள் கடந்த நிலையிலும் இயக்குனர் அவர்கள் செவிசாய்க்காமல் அந்த அறிவித்து உறுதியளித்த 20 கோரிக்கைகளில் 8 கோரிக்கைகளை கூட நிறைவேற்றாமல் பிரையாரிட்டிக்கு கொடுத்து நிறைவேற்றக்கூடிய கோரிக்கைகள் எதுவும் பணப்பலன் சார்ந்து கொடுத்த கோரிக்கைகள் இல்லை. எல்லாமே இயக்குனர் நிலையிலும் அரசு நிலையிலும் கையொப்பமிட்டு ஒரு அரசாணை போடக்கூடிய இந்த கோரிக்கைகளை கூட முதல்வர் அறிவித்த பின்பு முதல்வர் தெளிவாக சொல்கிறார், எங்களுக்கு பணப்பலன் சார்ந்த கோரிக்கைகளை தவிர மீதி அனைத்து கோரிக்கைகளையும் நாங்கள் நிறைவேற்றி கொடுப்போம் என்றார். அந்த கோரிக்கைகளை வாங்குவதற்கும் செய்து கொடுப்பதற்கும் இந்த அரசும் எங்களுடைய இயக்குனரும் மறுத்து வருகின்ற இந்த வேளையில் வருகின்ற 19/12/2024 அன்று இயக்குனர் அலுவலகம் முன்பாக அனைவரும் ஒன்றிணைந்து மாபெரும் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடத்துவதாக முடிவு செய்துள்ளோம். அந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்திலும் அவர்கள் அதை நிறைவேற்றி தரவில்லை என்றால் வருகின்ற 2025 ஜனவரி 8ஆம் தேதி முதல் முழு வேலை நிறுத்தத்தை செய்வது என முடிவு செய்துள்ளோம்.